கோயிலுக்கு போய் பரிகாரம் செய்கிறவங்க எல்லாருக்கும் கொஞ்சம் தயவு செய்து நீங்க கொஞ்சம் அந்த வரலாறு என்னன்னு தெரிஞ்சுக்கிடுங்க. திருக்காளத்தி கோயிலில் ஏன் நாகப்பரிகாரம் செய்கிறோம்? இந்த மாதிரி ஆதிசேடனும் இந்த நாகப்பாம்புகளும் வந்து வழிபட்ட இடம், தொடர்ந்து வழிபட்ட இடம்ங்கிறது உங்களுக்கு தெரியணும். அப்ப ராகு கேதுவுக்கு நேராக நவ ஒன்பது கோள்களை வச்சு வழிபடுறதுங்கிறது ஒரு முறை இருந்தாலும் முதல்ல நீங்க கும்பிட வேண்டியது சிவபெருமானையும் ஞானாம்பிகையும் தான். முதல்ல அந்த கூட்டமா செய்யறதுக்கு நீங்கள் ஒத்துக்கொள்ளாதீர்கள், தனிப்பட்ட முறையில் செய்யணுங்கிறத ஒன்றை கேளுங்க. ஒன்று. ரெண்டாவது, இந்த ராகு கேது பரிகார தலமாக ஆனதற்கு காரணம் என்னன்னா, இங்க அந்த ஆதிசேடனும் பிற நாகங்களும் வழிபட்டது. அப்ப நீங்க பரிகாரம் செய்யும் போது ஏதோ வந்தோம் உட்கார்ந்தோம் பரிகாரம் செஞ்சோன்னு போனோன்ட்டு இல்லாம முதல்ல போய் சிவபெருமான பாருங்க, திருக்காளத்தி நாதரை பாருங்கள், ஞானாம்பிகையை பாருங்கள், ரெண்டு பேரையும் வழிபடுங்கள், பிறகு பரிகாரம் பண்ணுங்க, பிறகு திருப்பியும் திருக்காளத்தி நாதரையும் ஞானாம்பிகையும் பார்த்து விட்டு வாருங்கள்.